ஆனார். அந்த பெண்மணிக்கு என்ன செய்தார்கள்? பஜார்ல போய் அழைப்பு கொடுத்தார்கள். இந்த பெண்ணுக்கு உதவி செய்வர்கள் யாரா இருந்தாலும் உடனடியாக உதவி செய்யுங்கள். ரசூலுல்லாஹ்ட்ட பழக்கம் என்ன தெரியுங்களா? கையில எந்த பணமும் வச்சிருக்க மாட்டாங்க. எந்த மணி, இன்னைக்கு நாம நிறைய கேஷ் வச்சுட்டு இருக்கிறோம் செல்போன்ல, பாக்கெட்ல. ஆனா ரசூலுல்லாஹ்ட்ட எதுவுமே இருக்காது. உதவின்னு யாராவது வந்து நின்றுட்டாங்கன்னா அவங்க செய்யற அடுத்த நல்ல ஒழுக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அப்படியே பஜார்ல போய் ரசூலுல்லாஹ் ஏலான் பண்ணுவாங்க. அவங்க சொல்லுக்கு எல்லாருமே மதிப்பளிப்பாங்க. இப்ப அந்த நிலையில தான் நாமளும் தள்ளப்பட்டிருக்கிறோம். பாதிக்கப்பட்ட வயநாட்டு அந்த மக்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் உலமாக்கள் மூலியமாக அன்றைக்கு நபிகள் நாயகம் மக்களுக்கு சொன்னார்கள். இன்றைக்கு அவருடைய வாரிசாக இருக்கக்கூடிய உலமாக்கள் உங்களுக்கு எடுத்து சொல்கிறோம், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தயவு செய்து உங்கள் மனக்கதவை திறந்து விடுங்கள். அது போடுறது கூடுதல் குறைதலா இருக்கலாம், அதை பத்தி பிரச்சனை இல்லை. விரலுக்கத்த வீக்கணுவாங்க, அது வேற. உங்கள் மனக்கதவை திறங்கள். தயவு செய்து அந்த மனக்கதவை திறந்து பாதிக்கப்பட்ட அந்த மக்களுக்கு நீங்கள் தரக்கூடிய அந்த ஒரு ரூபாய், உங்கள் ஒரு ரூபாய் மட்டுமல்ல, உங்களை போன்று ஓராயிரம் கோடி மக்கள் தரக்கூடிய அந்த ரூபாய் பணம் ஒன்று சேர்ந்தால் ஒரு குடும்பம் உருவாகும். இழந்த குடும்பத்தை மீட்டெடுக்கலாம். எத்தனையோ குடும்பங்கள் கனவுகளை சிதைத்துக் கொண்டு இன்றைக்கு நடுவீதியிலே அனாதைகளாக தவிக்கிறார்கள்.